Hey guys, welcome back. நீங்க என்ன சோப் யூஸ் பண்றீங்க? நீங்க யூஸ் பண்ற சோப்பை வச்சே ஒரு சூப்பரான ஃபேஷியல் கிரீம் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரொம்பலாம் செலவு பண்ண வேணாம், ரொம்ப டைம் எடுக்க வேணாம். வெறும் 5 நிமிஷத்துல அந்த ஃபேஷியல் கிரீமை ரெடி பண்ணிடலாம். என்னென்ன தேவைப்படும்ன்றத காமிக்கிற பாருங்க. எங்க வீட்டுல சந்தூரும் மார்கோ தாங்க யூஸ் பண்ணுவாங்க. நான் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணோம், ரொம்ப கெமிக்கல் இருக்க கூடாதுன்றதுனால பேபி சோப் எடுத்திருக்கேன். இந்த பேபி சோப். அப்புறம் நெய், தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் வந்து ஃபிளேவர்ட் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது. தேங்காய் எண்ணெய் ஒரிஜினல் தேங்காய் எண்ணெயா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். அப்புறம் மஞ்சத்தூள், தேன் எது வேணா யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் க்ளோ அதிகமா வேணும் அப்படின்னா இந்த வைட்டமின் இ கேப்சூலை அதுல போட்டுக்கலாம். இப்போ நம்ம எப்படி செய்யணுன்றதை பார்க்கலாம். இந்த பேபி சோப் இருக்குல்ல, இதை கட் பண்ணிட்டு கொஞ்சமா இந்த ஒரு சோப்பே வந்து உங்களுக்கு எப்படியும் தாராளமா 2 மாசம் கிட்ட வருங்க. ஏன்னா நம்ம கொஞ்சமா தான் எடுக்க போறோம். இந்த நம்ம ஃபேஸ் அளவு பொறுத்து நம்ம சோப்பை வந்து துருவிக்கணும். இது எவ்வளவு தெரியுமா? 10 ரூபாய் கடையில போய் வாங்கினேன். எல்லா ஊர்லயும் 10 ரூபாய் கடை இருக்கும், அந்த கடையில தான் போய் வாங்கினேங்க. இதை வந்து ஃபர்ஸ்ட் துருவிக்கலாம் கொஞ்சமா. இதோ தேங்காய் எப்படி துருவோம் நைஸா, அந்த மாதிரி துருவிக்கணும். இந்த சோப்பையே பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு டைமும் நீங்க வந்து வேற வேற சோப்புல பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. இருக்கிற சோப்பையே வச்சு நம்ம பண்ணிக்கலாம். வாரத்துல ஒரு நாள் போட்டா போதுங்க, நல்லா க்ளோ கொடுக்கும் ஃபேஸ். இதை பாருங்க எவ்வளவு கரைஞ்சிருக்கு, எவ்வளவு வந்திருக்கு பாருங்க. அப்படியே அழகா தேங்காவை துருவி வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. இப்போ இதை தேங்காய் எண்ணெயில கரைக்கணும். ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. சோப்பு தண்ணியில கரைஞ்சா நொர வரும், ஆனா எண்ணெயில கரைஞ்சதுன்னா நொர வராது. இப்போ இதை நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா அழுத்தி கரைக்கணுங்க, அப்பதான் சீக்கிரம் கரையும். ஏன்னா எண்ணெயில கரையாது அவ்வளவு சீக்கிரம் சோப்பு. என்கிட்ட இந்த பவுல் தான் இருந்துச்சு, அதனாலதான் நான் இதை எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு சின்னதா அழகா இருக்கிற பவுல் எடுத்துக்கோங்க. பாத்தீங்களா, நொறையே வரல. இதே தண்ணியில கரைச்சிருந்தா இப்ப இந்த டப்பா அளவுக்கு நொர வந்துட்டு இருக்கும். இன்னும் பெஸ்ட்டுங்க, இந்த ஸ்பூன்ல கரைக்காம கையில கரைச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் சீக்கிரமா கரைஞ்சிரும். கையிலேயே ட்ரை பண்ணலாம். அடுத்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். கரெக்டா இது பாருங்க, இது வந்து மூஞ்சிக்கு தேய்க்கிற மஞ்சத்தூள். இது அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் நெய், அரை ஸ்பூன் நெய், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தேன்.
இது எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த வைட்டமின் இ கேப்சூல் இருக்குல்ல, இதையும் ஒரு மாத்திரை போட்டுக்கலாம். இந்த கேப்சியூலை நல்லா ஓரளவு இப்படி பிடிச்சிட்டு மேலே கட் பண்ணினீங்கனாலே அதுல இருக்க ஜெல் எல்லாம் வெளியில வந்துடும். அதை எடுத்து அப்படியே இது பாருங்க, இதோ தெரியுதா? அதை எடுத்து அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதையும் ப்ரெஸ் பண்ணிட்டு இப்போ நான் கையிலேயே கரைக்க போறேன் இது எல்லாத்தையும். இதை பாருங்க, இந்த தேன் ஸ்மெல்லும் நெய் ஸ்மெல்லும் தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லும் சோப்பு கூட மிக்ஸ் ஆகும்போது செம்மையா ஸ்மெல் வருதுங்க. நல்லா இருக்கு வாசனையும். நீங்க மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும். இப்போ இது ஓரளவு மிக்ஸ் ஆயிடுச்சு. சோப்பு இப்படி தாங்க இருக்கும், ஏன்னா அது ரொம்பலாம் பேஸ்ட் மாதிரி வராது. இதை நம்ம என்ன பண்ணோம்னா குளிக்கிறதுக்கு முன்னாடி அப்படியே ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு டார்க் ஸ்பாட்ஸ்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து கொஞ்சம் தடிமனா அப்ளை பண்ணிடுங்க. எனக்கு இங்க நிறைய இருக்கும். கண்ணாடி பார்த்து தாங்க அப்ளை பண்ண முடியும். அதனால கண்ணாடி பார்த்துட்டு மொத்தமா அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிட்டு ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே ட்ரை பண்ணி விடலாம். இப்போ மொத்தமா அப்ளை பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணும்னா கழுத்தெல்லாம் கூட அப்ளை பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமா சோப் சீவுனதுனால கழுத்தெல்லாம் போட வரல. கழுத்துல கூட போடலாம் இந்த பேஸ்ட். ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம்.
பயமா இருக்கா? ஏன்டா தள்ளி தள்ளி போற? ஏன் பயமா இருக்கா? ஆ? ஐ ஏ ஏ போலியோ வெளில போயிட்டு போய் புடி புடி புடி.
கொஞ்ச நேரம் பையன் கூட விளையாடிட்டு ஃபேன் காத்துல உட்காந்தாங்க. சரி ஆறும் சீக்கிரம்ட்டு அப்படியே அந்த சோப்பு எண்ணெய் எல்லாம் கரைஞ்சி வருது பாருங்களேன். உங்களுக்கே கிட்ட பார்த்தா தெரியும், தண்ணி மாதிரி ஆயிடுச்சு.
இங்க பாருங்க, டிஃப்ரென்ஸ் தெரியுதா? கழுத்துக்கும் என் மூஞ்சிக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்களேன். இது அப்படியே நல்லா தொடச்சிடலாம் நம்ம வெளில போயிட்டு. இப்படி ட்ரை கிளாத்ல நல்லா ஒத்தி எடுத்துட்டு அவ்வளவுதாங்க. பொட்டு எடுத்து வச்சுட்டா ஃபேஷியல் முடிஞ்சிடுச்சு. அவ்வளவுதாங்க, சிம்பிளா நம்ம வீட்லயே ஃபேஷியல் பண்ணியாச்சு. நீங்களும் உடம்ப பாத்துக்கோங்க. ஒரு 15 மினிட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வாரத்துல ஒரு நாள் இந்த ஃபேஷியல் பண்ணிட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லிடுங்க.